Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிவுக்கு பிறகு கீழே இருப்பவர்கள் மேலேயும் மேலே இருப்பவர்கள் கீழேயும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் bjpயை தான் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஏன்னா மேலே இருக்கிறது bjp, ஏன்னா கீழே இருக்கிற நிலை வந்து congress. அதனால் அவரே பி bjpக்கு எதிராக தான் அவர் செயல்பட்டுட்டு இருக்கார். அவர் வந்து bjp சார்பாக கிடையாது. வந்து bjpயில் இருந்துக்கிட்டே அவர் சுயமாக பணம் சம்பாத்தியம் பண்ண இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் தான் செஞ்சிட்ருக்கிறாரு. இன்றைக்கி annamalai தலைவர் இல்லாமல் வேறு யாராவது ஒருத்தர் இருந்தால் இன்றைக்கி bjp தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதனால் அவருடைய செயல்பாடு, அவருடைய எல்லாமே சும்மா ஒரு பொய்யான ஒரு கனவான ஒரு செய்தியை தான் அவர் செயலை தான் அவர் செஞ்சிட்ருக்கார். அவர் வந்து
இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் மோடியை பற்றி தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். மோடி அண்ட் amithshah பற்றி தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி கீ கீழே இருக்கிறவங்க மேலே போகிறாங்கன்னா ராகுல், மற்றபடி எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் சா சார்ந்தவங்கள அவர் சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்தளவில் அவர் நினச்சி என்ன சொன்னாரோ தெரியாது. என்னை பொறுத்தளவு அவங்க கீழே வந்துடுவாங்க, மற்ற மேலே வருவான்னு என்னோட அர்த்தம். புரியுதா? bjpன்னு இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. அவர் க கன்னியாகுமரியில் போய் விவாதம் பண்ணார், தியானம் பண்ணாலும் சரி, ராமர் கோயிலில் பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும் சரி, அவர் மறுபடியும் ஆட்சிக்கு வராங்கிறது என்னுடைய நம்பிக்கை இல்லை. அதை தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு நாள் ஓடம் ஒரு நாள் கப்பல் ஏறும், கப்பல் ஒரு நாள் ஓடத்தேறும். இது இயற்கை. ஆனால் அந்த இயற்கைக்கு மாறாக வந்து பத்து வருஷம் bjp வந்து ஆட்சியில் இருந்தாங்க. நாங்கள் இன்னும் செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏதாவது கேட்டாங்களா? அதனால் அவங்க வந்து அந்த சொல்லி ஓட்டு கேட்க முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி ரெண்டு மாடு எரு மாடு வச்சுருக்கீங்களா, பசு மாடு வச்சுருக்கீங்களா, அதை ஒரு மாடை வந்து காங்கிரஸ்காரன் பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லி ஓட்டு கேட்குறாங்க ஒழிஞ்சு இன்ன வரையும் அவங்க வந்து நாங்கள் இன்ன ஓட்டு இந்த செஞ்சோம், இதனால் எங்களுக்கு ஓட்டு போடணும்னு அவங்களாம் கேட்க முடியல மக்கள்கிட்ட. அதனால் வந்து நீ வந்து bjp வர்றதுக்கான வாய்ப்புகள் இரநூறு பர்சன்ட் கம்மி.
இதே இது ஆல் இண்டியா லெவலில் சொல்லணும்னா அவங்களுக்கு தான் பாதிப்பு. அவர் சொன்ன கருத்து வந்து அவங்களுக்கு தான் பாதிப்பு. ஆனால் வந்து இது அவங்களுக்கு ச பாதகமாக தான் முடியும்.
மோடியை தான் மீன் பண்ணி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மேலே இருக்கிறார் அவர் தான், அவர் தான் கீழே வரலாம். மற்றவன் இந்தியா கூட்டணி வந்து மேலே போகலான்னு நினைக்கிறேன்.
அதான் அதான் மோ மோடின்னா மே மோடி கீழே தான் வரப்போகிறாரு. ரிசல்ட் வந்தோடனே தெரிஞ்சு போச்சு. மோடி என்ன செஞ்சார் நாட்டுக்கு? எதுவுமே செய்யலை. மோடி கீழே தான் வரப்போகிறாரு. மோடி ஆட்சி போக இது இது congress தான் வரப்போகுது. நீ அதான் தெரிஞ்சு போச்சு. ம்.
இந்த பேச்சு வந்து இப்போ தற்போதைய annamalai வந்து தமிழ்நாட்டு தலைவர் பொ பொறுப்புலேருந்து நீக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனுடைய விளைவாக அவர் ஒரு கடு கடுப்பான ஒரு விஷயத்தில் அந்த மாதிரி அவர் பேசுகிறார், செயல்படு ம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்த முறை வந்து கண்டிப்பாக annamalai வந்து தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்படுவாருங்கிறது ஃபுல்லாக இப்போ பப்ளிக்ஸில் ஃபுல்லாக எல்லாம் வதந்தி அதை election டைம்லேயே பரவிட்டு அந்த அந்த ஒரு ஆதங்கத்தில் அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது அவரோட நிலைமை. தமிழ்நாட்டில் அவர் பண்ண அரசியலோட நிலைமை அவருக்கு எதிரொலிக்குது. அவரால் பேச முடியாமல் பேசுகிறார். அவருடைய தரம் த தமிழ்நாட்டில் அவர் பண்ண அரசியல் அவர் வர முடியாதுங்கிறத அவரால் யூகிக்க வைக்கிறது என்னுடைய கருத்து.
அவங்க கட்சியில் வெறுப்பது நம்ம அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கட்சியில் வந்து இன்றைக்கி வந்து annamalai இருக்கார், நாளைக்கு நயினார் நாகேந்திரன் வரலாம், இன்னொரு யார் வேணால் வரலாம். அது அவங்க கட்சி உள்ள அதை நம்ம பேச இது இல்லை. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு bjp இருபத்தி நாலு இதில் election அவங்க வர முடியாது. congress வர வாய்ப்புகள் அதிகம்.
அது மேபி அவருக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறத நினச்சிட்டு கூட அவர் மாநில அளவில் அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவர் எஸ்கேப் ஆகிறதுக்கு வேண்டி கூட அவர் இதை மாதிரி சொல்லியிருக்கலாம். அவர் மேலே ஏதாவது விசாரணை கமிஷன் அது இதுன்னு வச்சுக்க வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி கூட அவர் சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
வாய்ப்புகள் வந்து கம்மி தான். அதே சமயம் வந்தாலும் அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்க முடியாது, ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கணும். அது ஸ்டெடியாக அந்த கவர்மெண்ட்டு ரெகுலராக பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இல்லை, எல்லாருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் அஃபெக்ட் பண்ணுதில்ல. ஒரு பர்டிகுலராக யார் நீ கேட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து மேட் பண்ணாங்க. bjp என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தான் இந்த நாட்டை டெவலப் பண்ணோன்னு சொல்கிறாங்க. இந்த நாடு வந்து ஒரு டென் ஃப்ளோர் ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்தாவது மாடியில் உள்ள ஷெட்டை போட்டுட்டு இவர் வந்து நான் தான் பில்டிங் பத்து மாடியும் கட்டினங்கிறார் இவர். பட் மேலே உள்ள ஷெட்டு மட்டும் தான் அவர் போட்டார். இது வந்து ஒரு கான்செப்டுக்கே சரியாக வராது. ஸோ எல்லாருக்குமே பாதிப்பு இருக்குது. அதனால் வந்து மேபி இந்தியா கூட்டணி வர வாய்ப்பு இருக்குது. அது தவறுனா இவங்க வந்தாலும் அது வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி மைனாரிட்டியாக தான் வர முடியும்.
அதுதான் annamalai சும்மா ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான். அப்புறம் வச்சு மோ மோடியை வச்சு annamalai அப்படி வர்றது தானே கட்சியில். ஆ congress வந்தோன்னே தெரிஞ்சு போயிடும். இவ இவ ஆட்சியில் என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? கேஸ் விலை ஏற்றி குறைச்சாங்களா? இல்லை பெட்ரோலு அன்றாட மக்களை வாழ்வாதாரத்தை என்ன என்ன செஞ்சாங்க? இந்த மோடி என்ன செஞ்சுச்சு அரசு? ஸ்டாலின் வந்தார், இப்போ இல்லாதவங்களுக்கே ஒரு ஆயிரரூவா கொடுக்குறாரு, இருக்கப்பட்ட ம இல்லாத மக்களுக்கு கொடுக்குறாரு. ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுல்ல. இப்போ மோடி பாஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் போகிறேன்டாரு. எந்த அக்கௌண்ட்டில் எங்கே போட்டார் மோடி? பக்கட்டா சுப்பா மோடி எங்கே போட்டதுக்கு என்ன பதில் சொன்னார்? ஒரு பதில் சொல்லல. பக்கடா சொட்டு வே வேலை வாங்குங்க சம்பாதிங்க அப்படின்னு கேலி பண்ணிட்டு போகிறாரு மக்களை பார்த்து. இவராக என்ன என்ன பிரதமர், நாட்டு பிரதமர் எப்படி மக்களை நீ எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? தாமரை மலராத தெரிஞ்சு போச்சு. congress தான் வரும். வந்தால் நீ நாட்டு மக்கள் நல்லா தான் இருப்பாங்க.
ஒருவேளை அவரை மாற்ற போகிறதா எதனா அவருக்கு நியூஸ் வந்துருக்குதோ என்னவோ, அதனால் அப்படி சொல்கிறாரு என்னவோ, annamalaiயை சேஞ்ச் பண்ண போகிறாங்களோ என்னவோ, அந்த இதில் கூட அவர் சொல்லலாம்.
bjp வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய நாடு வந்து அந்நிய நாடோட அடமானத்துக்கு போயிடும். ஏற்கனவே அவர் பிஜேபியினுடைய bjp சார்ந்த விஷயத்தில் வேலை வாய்ப்புகள்லாம் இளைஞர்களுக்கு கிடையாது. அவர் ஒரு மன்னர் ஆட்சியை நடைமுறை கொண்டு வர்றதுக்காண்டி அவர் ரொம்ப விரும்புகிறார். அவர் மீண்டும் அவர் அப்படியே ஒரு நிலைமைக்கு வந்தால் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற மக்களுடைய தலையெழுத்தை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான வழிமுறை இருக்காது. பெரிய ஒடுக்குமுறை, ஹிட்லர் போன்ற ஆட்சி செயல்முறை நடைபெறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் எல்லாம் அவர் வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான, கேன்சல் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறையெல்லாம் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அவர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி அடுத்து இப்போ ஒன்றாந்தேதி வந்து இந்திய கூட்டணியின் சார்பாக இப்போ யார் பிரதமராக உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. ஏற்கனவே இப்போ யூடியூப்பினுடைய தகவல்லாம் வந்து ஊபி, மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் வந்து இந்த ராஜபுத்திரர்கள் இன்னும் ஒரு சில பிரிவுகள் வந்து பிஜேபிக்கு எதிராக செயல்படுறாங்க. அதனால் கண்டிப்பாக அடுத்து வந்து bjp வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
என்னை பொறுத்தவரை வாய்ப்பு இருக்குமா தெரியல. மக்கள் மத்தியில் வந்து அவர் வந்து பேசுகிறது பூரா போய் பேசுகிறாங்க. மக்களுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறதில்ல. அவங்க கோயில் அடிச்சிருவாங்க, அந்த கோயில் கட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, இந்த வரியை போட்டு யாரை எடுத்துக்குவாங்க, அந்த ஜாதிக்காரனுக்கு கொடுத்துருவான், இந்த ஜாதிக்காரன் சொல்கிறாங்க. தவிர மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பத்து வருஷம் வரைக்கும் நாங்கள் ஆட்சி பண்ணல என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது இது வரைக்கும் முழுமையாக சொல்லவே இல்லை.
வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு குறைவு தான். ஏன்னா நான் முன்னாடி நார்த் இந்தியா பேஸ் பண்ணி தான் அவங்க நிறைய வின் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் மேக்ஸிமம் மேஜராக குஜராத்து, அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ம பீகார், மத்திய மகாராஷ்டிராலாம் அவங்க நிறைய வின் பண்ணி லாஸ்ட் டைம் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த டைம் அவங்களுடைய கூட்டணிக்கு அந்தளவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. கூட்டணி போன ட்ரிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த ட்ரிப்பு மகாராஷ்டிராவில் சிவசேனா கூட்டணி இல்லை. ப்ளஸ் மக்கள்கிட்டையும் அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு, ஏன்னா நிறைய கட்சியெல்லாம் அவங்க உடச்சிட்டாங்கங்கிற எதிர்ப்பு இருக்குது. பீகாரில் பார்த்தீங்கன்னா பீகார்லேயும் கூட்டணி கா நிதிஷ் மட்டும்தான் இருக்கார். ஸோ அதனால் கூட்டணி அங்கே அங்கேயும் ஸ்ட்ராங்காக இல்லை. நிதிஷும் மாற்றி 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 ஒவ்வொரு கட்சியோட அலைன்ஸ் வைக்கிறதுனால அங்கேயும் அவருக்கு அவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கும் வந்து மோடியுடைய ஆட்சி ஒரு பத்து வருஷம் இருந்துருச்சு. ஸோ அப்படிங்கும்போது அஞ்சு வருஷம் இருந்தாலே ஒரு சலிப்பு தட்டும். ஒரு பத்து வருஷம் இருந்து கண்டிப்பாக அது அது அதிகமான சலிப்பு தான் தட்டும். ப்ளஸ் அவர் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிகிட்டே இருந்தாரே தவிர ஃபஸ்ட்டு வரும்போது வளர்ச்சின்னு சொன்னார். பட் வளர்ச்சி வந்த மாதிரி எதுவுமே தெரில. ஏன்னா சாதாரண மக்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள வளர்ச்சின்னா ஒரே ஒரு வளர்ச்சி நடந்திருக்கு. அதானி வந்து ஒரு மேபி ஒரு நானூ நானூற்றம்பது ஆயிரம் கோடி வச்சுருந்துருப்பார் அவர் வர்றதுக்கு முன்னாடி. பிஎம் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். அதான் வளர்ச்சியாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
annamalai பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சாகவே ஒரு பொருட்டாகவே நாங்கள் மதிக்கிறதில்லை. நீங்கள் தான் ஏதோ மைக்கை போட்டு எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர அவர் பேச்சை நாங்கள் ஒரு பெரிய இதுவாகவே மதிக்கிறதே இல்லை.
அவர் சொல்கிறதெல்லாம் பொய் தான்.
எல்லாருமே ஒரு சர்வே எடுத்துகிட்டே தானே இருப்பாங்க. எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் ஒவ்வொரு சர்வே எடுத்துகிட்டு இருப்பாங்க. எப்படி எப்படி ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் எப்படி எப்படி ரிசல்ட் வரும்னு ஒரு சர்வே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த சர்வேயை பேஸ் பண்ணி அவங்களுக்குலாம் அது தெரிய தானே செய்யும். அந்த சர்வேயை பேஸ் பண்ணி அவர் பேசியிருக்கலாம்.
அப்படி தான் சொல்கிறாங்க. கருத்து கணிப்புலாம் அப்படி தான் வருது. முதல்ல நானூறு சொல்லியிருந்தவங்க அப்புறம் முந்நூறுனாங்க, இப்போ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடக்கலாம். மக்கள் என்ன தீர்ப்பு அளிச்சிருக்காங்கன்னு நாலாம் தேதி தான் தெரியும்.
கரெக்டாக தான் இந்த இந்த வார்த்தை கா நூற்றுக்கு நூறு உண்மை. அவரால் முடியல, ஒன்றும் சொல்ல முடியாமல். இவர் இவர் மட்டும் இல்லை, அமித்ஷா, மோடி மூணு பேருமே தான் சொல்கிறாங்க. மற்ற யாருமே பிஜேபியில் வந்து இந்த மாதிரி வல்கராக சொல்கிற வார்த்தை வேறு யாருமே சொல்லலை. இந்த மூணு பேருமே சொல்கிறாங்க. அவங்க அவங்களோட வீழ்ச்சிக்கு அது காரணம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து அவங்க என்ன சொல்லணும், இன்றைக்கி வந்து ஒரு election நடந்தால் பத்து வருஷம் இருந்தோம், என்னென்ன நாங்கள் செஞ்சுருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலாம். இல்லை நாங்கள் வந்து இந்த இடஒதுக்கீடே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இல்லை எங்களுக்கு முஸ்லீம் தான் எதிரி அப்படின்னு கூட ஓட்டு கேட்கலாம். ஆனால் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்களே. அவங்க என்னென்னா உங்ககிட்ட இருக்கிறத பிடுங்கி அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, ராம கோயில் இடிச்சிருவாங்க, இப்படி தானே கேட்குறாங்க அவங்க. அதான் மக்களுக்கான செய்த எந்த இதுவுமே அவங்க சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி வர முடியும் அவங்க?
வாய்ப்பில்லை. அதான் மக்கள் வந்து நிறையா அடிபட்டு ரொம்ப அந்த ஆட்சியில் மக்கள் அந்த அவங்க ஆட்சியில் எதுவுமே கிடைக்கல. எந்த இதுவும் மக் நிறையா பேர் வேலை வாய்ப்பே இல்லை. நிறையா பேர் வேலை வாய்ப்பே சுத்தமாக எதுவுமே கிடைக்காம அங்கே திண்டா மக்கள் திண்டா வே விலைவாசிலாம் ஏறி போச்சு. இப்போ இருக்கும்போது அன்றாட காட்சியில் என்ன செய்வாங்க? எங்கே போய் பிழைப்பாங்க? இன்றைக்கி கேஸ் விலை ஏது ஐநூறுரூவா கேஸ் இருந்தது இப்போ ஆயிரரூவா கேஸு போச்சு. பெட்ரோலு அவங்க ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ இருந்துச்சு? நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு. நீ நூறுரூவா நூற்றம்பது நூற்றஞ்சு ரூபா ஏற்றி விட்டா இப்போ அதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்களா? வந்தாலும் கள்ள ஓட்டு போட்டு தான் வர முடியும். அந்த அளவுக்குலாம் மக்கள் வைக்க மாட்டாங்க. இப்போ தெரிஞ்சிடும், இன்னும் நாலு நாள் தெரிஞ்சிடும்.